அனைவருக்கும் இனிய வணக்கம். பனைமரச் சிறப்பு பாடப்பகுதியை அறிந்து கொள்வோம் வாருங்கள். மாலையில் பள்ளி முடிந்து அழகனும் வண்ணமயிலும் மகிழ்வுடன் பேசிக்கொண்டே வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். வழியில் சாலையோரத்தில் பந்து போல கருப்பு நிறத்தில் ஒரு பழம் விழுந்து கிடந்தது. அதை எடுத்து பார்த்தனர். அது என்னவென்று தெரியவில்லை. அவர்கள் அவ்வழியே வந்த தாத்தாவிடம் இது என்னவென்று கேட்டனர். தாத்தா தாத்தா, இது என்ன பழம்? இதுவா? இதுதான் பனம்பழம். இந்த பழத்தை தின்னலாமா தாத்தா? ம், தின்னலாம் வண்ணமயில், மிகச் சுவையாக இருக்கும், சத்து மிக்கது. இந்த பனம்பழத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளது தாத்தா. சொல்கிறேன் தம்பி. பனைமரம் உயரமாக வளரக்கூடியது. இம்மரத்தில் பனம்பழம் காய்த்து பழுக்கும். பனைமரம் வேர், தூர்பகுதி, நடுமரம், பத்தை மட்டை, உச்சிப்பகுதி, ஓலை, சில்லாட்டை, பாலை பீலி, பனங்காய், பச்சை மட்டை, சாரை ஓலை, குருத்தோலை முதலிய பனிரெண்டு உறுப்புகளை உடையது. இந்த உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பயனை தரக்கூடியது. அதனால்தான் பனைக்கு கற்பகத்தரு என்ற பெயரும் உண்டு. ஆஹா, பனைமரம் இவ்வளவு சிறப்பானதா தாத்தா? நான் நுங்கு மட்டுமே உண்டுள்ளேன். இந்த பனை மரத்தால் நமக்கு வேறு என்ன பயன்? நுங்கும் பனங்கிழங்கும் உணவாக பயன்படுகின்றன. பனை ஓலைகள் கூடைகள் முடையவும் கைவினைப் பொருட்கள் செய்யவும் கூரை வேயவும் பயன்படுகின்றன. பனஞ்சாறு பதநீராகவும் கற்கண்டாகவும் கருப்பட்டியாகவும் பயன் தருகிறது. மேலும் பனைமரம் புயலை தாங்கும் வலிமை பெற்றது. இத்தனை பயன்மிக்கதா பனை? ஆமாம் அழகா, அது மட்டுமல்ல, நமது முன்னோர்கள் பற்றியும் பண்டைய இலக்கியங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள நமக்கு பெரிதும் உதவியது பனை ஓலைச் சுவடிகள்தாம். அப்படியா? பனை மரத்தின் வேர் நீரை தக்க வைத்துக் கொள்ளும் இயல்பு கொண்டது. இது நிலத்தடி நீர்மட்டம் உயர காரணமாக அமைகிறது.
அடேங்கப்பா, இம்மரத்திற்கு இவ்வளவு சிறப்பா? பனங்காய் வண்டி, பனை ஓலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள் ஆகியவற்றை செய்து நீங்கள் பல்வேறு விளையாட்டுகளை விளையாடலாம். இத்தகு பயன்மிகு பனைமரத்தை இப்போதெல்லாம் அதிகம் பார்க்க முடிவதில்லையே தாத்தா. நன்றாக கேட்டாயம்மா, சொல்கிறேன் கேளுங்கள். தமிழக இயற்கை வளத்தின் சான்றாக விளங்கும் பனைமரங்கள் எரிபொருளுக்காக வெட்டப்படுகின்றன. அதனால் அம்மரத்தை சார்ந்து இருக்கும் பனங்காடை, பனை உழவரான் போன்ற பறவைகள் தம் வாழிடங்களை இழந்து வருகின்றன. மரங்கள் இன்றி மனிதர்கள் இல்லை. இதனை உணர்ந்து நாம் அனைவரும் பனைமரம் வெட்டப்படுவதை தடுக்க வேண்டும். பனைமரத்தினை பற்றிய பல அரிய செய்திகளை உங்கள் மூலம் அறிந்து கொண்டோம் தாத்தா. அறிந்து கொண்டதோடு மட்டும் விட்டுவிடாதீர்கள். பனையின் சிறப்பினை உங்களது நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எடுத்து கூற வேண்டும். கட்டாயமாக கூறுவோம் தாத்தா. மிக்க மகிழ்ச்சி குழந்தைகளே. தமிழரின் பண்பாட்டை உணர்த்தும் பயன்மிகு பனைமரம் நமது தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். இதன் சிறப்புணர்ந்து நாம் பனங்கொட்டைகளை சேகரித்து குளம், ஆறு, குட்டை போன்றவற்றின் கரையோரங்களில் ஊன்றி பாதுகாக்கலாம். அப்படியே செய்வோம். பனைமரம் காப்போம், பயன் பல பெறுவோம். மிக்க நன்றி தாத்தா. மகிழ்ச்சி குழந்தைகளே, சென்று வாருங்கள். நன்றி குழந்தைகளே.